ஹாய் ஆல், வணக்கம். Welcome to Niva collections. என்னடா நிவா கலெக்ஷன்ஸ்லாம் நைட்டிஸ் நம்ம பார்த்தோம், இது என்ன திடீர்னு வேறு என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்கிற பார்க்குறீங்களா? ஸோ எஸ், நம்ம வந்து புதுசாக வந்து ப்ராடக்ட் வந்து அடுத்து நம்ம பண்ண இருக்கோம் home made brownie. So homemade brownie நம்ம செஞ்சு பார்த்தது அவ்வளோ அழகாக வந்திருந்தது. நம்ம கலீக்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை இட்டு அது ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது. சரி, நம்ம ஏன் why not நம்ம இதை வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சூயியாக, ரொம்ப சாஃப்டாக, ஃபஜ்ஜியாக வந்திருந்தது. நீங்களே இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. நான் ஃபர்ஸ்ட்டு சாப் பண்ணி வச்சுட்டேன். காம்பவுண்டை வந்து டார்க் காம்பவுண்ட் சாப் பண்ணிவிட்டு பட்டரும் இந்த டார்க் சாக்லேட் காம்பவுண்டும் சேர்த்து நல்லா வந்து டபுள் பாயிலிங்கில். ஸோ இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் நீங்கள் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து நம்ம சுகர் பொடிச்சது, இந்த சுகர் பொடிச்சது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம போடலை, அதாவது ஒயிட் சுகர் போடலை. இதில் வந்து பாதி பாதி நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது நாட்டு சர்க்கரையும் ப்ரௌன் சுகரும். நம்ம வீட்டில் நார்மலாக இருந்தது ப்ரௌன் சுகர். ஏன்னா இது வந்து நம்ம பர்டிகுலராக ஆர்டர் அப்படின்னும் நம்ம வந்து எதிர்பார்த்து பண்ணல. பட் ஆர்டருக்கு வந்து நம்ம கொடுத்துட்டோம், ஐ மீன் சேல் பண்ணிட்டோம் இதை. ஸோ அதனால் நான் நாட்டு சர்க்கரை ப்ளஸ் சுகர் ரெண்டுமே மிக்சியில் பொடி பண்ணி போட்டுக்கிட்டேன். ஸோ அது தனியாக வச்சாச்சு, சரிங்களா? இதில் வந்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு 2 முட்டை வந்து, இது எக் பேஸ்டு தான் நான் காமிக்கிறது. 2 முட்டை வந்து எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு வந்து பீட்ரு தேவையில்லைங்க, சும்மா விஸ்க் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக கொஞ்சம் வீடியோ கண்ணா பின்னான்னு இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Because இதை வீடியோ எடுக்கணும்னு பிளான் எதுவுமே இல்லாமல் நம்ம எடுத்தது தான். ஸோ ரொம்ப வந்து அடிக்காமல் ஓரளவுக்கு நம்ம இந்த மாதிரி நுரைச்சி வரும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பீட் பண்ணிக்கிட்டால் போதும். ஸோ இதில் வந்து இந்த முட்டை வாடை எடுக்கிறதுக்கு ஆக்சுவலி இதில் வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணோம். நான் இப்போ ஆட் பண்ணல. இது மாவெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு தான் ஆட் பண்ணேன். ஸோ இதில் வந்து நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, டார்க் காம்பவுண்டு, பட்டரு, அந்த சுகர் பொடிச்சது தனியாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் ஊற்றிட்டேங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு இதையும் முட்டையும் கலவையும் சேர்ந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதுக்குமே பீட்டர் அவசியமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பீட்டர் இல்லாமல் விஸ்க் வச்சு நம்ம தாராளம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்மூத் கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துடணும். வந்ததுக்கப்புறம் நான் வந்து மைதா, கொக்கோ பவுடர் வந்து ரெண்டையுமே ஆட் பண்ணி சலிச்சு வச்சுருந்தோம், அதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன், சரிங்களா? கொஞ்சம் உப்பு, லிட்டில் சால்ட்டு அது போட்டுட்டு நான் வந்து சீ பண்ணி வச்சதை அதை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா கலக்கணும். ஃபர்ஸ்ட்டு வந்து ஈவனாக எல்லாமே கலக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு மாவு வந்து சைடில் எதுவும் ஒட்டாமல் எடுத்து விடுங்க. அதுக்கப்புறம் இந்த கலவை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு போரிங் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கொஞ்சம் கெட்டியாக தான் ஆகும் நீங்கள் கலக்க கலக்க. ஸோ இது இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஜஸ்ட் இது வந்து 7 இன்ச்சுங்க. இந்த டின்னில் வந்துட்டு நான் பட்டர் பேப்பர் போட்டு பட்டர் தடவி இருக்கேன். அதில் வந்து இந்த மாவை ரெடி பண்ணி இருக்கோம்ல ப்ரௌனி பேட்டரை வந்து நல்லா போர் பண்ணிக்கோங்க.
ஸோ அதில் ஊற்றுனதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் நியூட்டெல்லா போடலாம், இல்லை நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது nuts infused kind of brownie போடலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஃப்ளேவர் வேணுமோ, எந்த மாதிரி வேணுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இது நான் வந்து பாதாம் வந்து கொஞ்சம் போடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இதில் வேணால் சாக்கோ சிப்ஸ் போடலாம், இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனிலாம் இப்போ வந்து ட்ரெண்டியாக இருக்குது. அதெல்லாம் கூட நீங்கள் மேலால் ஒயிட் சாக்லேட், ப்ரௌன் மில்க் சாக்லேட்லாம் கூட கட் பண்ணி நல்லா ஃப்ரீசரில் வச்சு எடுத்து கட் பண்ணி மேலால் போடுங்க. இல்லாட்டி அடியில் போய் தங்கி நின்றோம், சரிங்களா? அந்த மாதிரி போட்டுட்டு டூத் பிக்லாம் அவசரத்துக்கு எங்கே என் வாண்டு எங்கே வச்சதுன்னே தெரியல. ஸோ கரண்டிக்கு ஜஸ்ட்டு பின்னாடி திருப்பி ஸோ இந்த மாதிரி ஏர் லாக் இருந்தால் அதை எடுத்து வர்றதுக்காக இந்த மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு பேட்டர்ன் போட்டுக்கிட்டோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். பட்டு அது அவங்களுக்கு வந்து இந்த இது பார்த்துட்டு இந்த வீடியோ எண்டில் நீங்கள் பாருங்கள், அதோட டெக்ஸ்சர் எப்படி அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பிடிச்சது அப்படின்னா நீங்களும் வந்து brownie வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். புக்கிங் நம்பர் நான் வந்து 6381347067. எப்பயுமே சொல்லுவாங்க, அதாவது நம்மளுக்கு இஷ்டப்பட்டதை வந்து டக்குன்னு செஞ்சிடணுங்க. நம்ம இஷ்டப்பட்டதை வந்து யோசிக்காமல் செய்யணும். அப்போ அதில் வர்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கே, என்னையாது அப்படின்ற மாதிரி என்ன ஃபீலிங் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கும். கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டதை வந்து கரெக்டாக நம்ம செஞ்சிடணும். ஸோ அது வந்து நம்மளுக்கு ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனாக இருக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். என்ன தான் பை ப்ரொஃபஷன் வந்து டீச்சராக டாக்டராக என்ன இருந்தாலும் நம்ம இன்சைடு அவங்கவுங்க அந்த இண்டிவிஜுவலுக்கான அந்த ஹாபி வந்து வேறு தாங்க. ஸோ அதை தேடி நீங்கள் பயணம் பண்ணும்போது அதில் கிடைக்கக்கூடிய அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப தனித்துவமையாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், ரொம்ப 175ல் நான் வச்சேன் ஓடிஜியில் ஃபார் 30 மினிட்ஸ் வச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப கிராக்கியாக அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த கிராக்ஸ் தெரியுதா, அதாவது கிரிங்கிள் டாப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாமே சூப்பராக வந்திருக்கு. அந்த நட்ஸை வந்து இன்னும் போட்டிருந்தா இன்னும் நல்லா ரோஸ்ட் ஆகி சூப்பராக கிடச்சிருக்கும் நம்மளுக்கு. இந்த கிரிங்கிள் டாப்போட அவ்வளோ அழகாக நம்ம கூல் பண்ணிட்டோம். ஒரு 1 hour கழிச்சு தான் நான் எடுத்தேன் பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா கூல் பண்ணிவிட்டு செம்மையாக கிரிங்கிள் டாப் நம்மளுக்கு வந்து கிடச்சிருது. ஸோ இதை வந்து ஜஸ்ட் ஒரு பிளேட்டை கவுத்துட்டு மேலே, ஏன்னா நம்ம ஸ்டாண்டெல்லாம் இல்லை, பக்காவாக நம்ம வந்து இன்னும் பேக்கிங் இதெல்லாம் ஆரம்பிக்கல. பட் இது வந்து சேல்ஸுக்கு போனதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் வந்து நம்ம கோடியெலாம் சம்பாரித்து இதில் நான் இடம் வாங்குறது வீடு வாங்குறது அப்படிலாம் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நம்ம இஷ்டப்பட்டு செய்கிறோம்ல, அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நிறைவு வந்து ரொம்ப நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்குள்ளே அந்த ஆண்டர்ப்ரனர் இருக்கிறாங்க அப்படின்றத நான் எனக்குள்ளே இருந்த ஆண்டர்ப்ரனரை கண்டுபிடிச்சேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்குள்ள உங்களோட ஹாபி என்னன்னு அந்த இண்டிவிஜுவலை வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மனநிறைவை தரும். ஸோ செம்ம சூப்பராக வந்திருந்தது. இது வந்து நான் உங்களுக்கு ரீல்ஸாகவும் நான் போட்டிருந்தேன், ஐ மீன் ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். ஸோ நல்ல ஒரு பீசஸாக நம்மளுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டுங்க. நம்ம அளவுகள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். செம்ம சூப்பராக இருந்தது. அவ்வளோ ஃபஜ்ஜியாக இந்த கிரிங்கிள் டாப்போடு பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரிங்க, இது வந்து ஃபுல்லாக வந்து ஹாஃப் கேஜி பக்கம் கிடச்சிதுங்க. அது வெயிட் பார்த்திங்கன்னா 500 கிராம், அதாவது 500 இருந்தது. ஸோ 578 நினைக்கிறேன். அதை நான் காமிச்சிருப்பேன் வீடியோவில். ஸோ இந்த மாதிரி எடுத்து நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் தெரியுதா? மேலே இருக்க அந்த அந்த கிராக்கியாக இருக்குது ஒரு மாதிரி, அந்த ஃப்ளேக்கின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கிரிங்கிள் டாப், பக்கா கிரிங்கிள் டாப் நம்மளுக்கு கிடச்சிருந்தது. ஸோ இது வந்து யூஸ்வலாக ஸ்லாப் வச்சு தான் எடுக்கணும். இப்படி டக் டக்குலாம் எடுக்கக்கூடாது. Because அதை கொஞ்சம் வந்து கீழே ஒட்டிடும் உங்களுக்கு. எப்போயுமே ஃபஜ்ஜியாக மாய்ஸ்டாக இருக்கிறப்ப அதை கீழே ஒட்டும். நல்லா நீங்கள் வந்து ஸ்லாப் வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு நான் வந்து அதை பிச்சு காமிக்கிறேன். நல்ல ஒரு மாய்ஸ்ட், நல்ல டேஸ்ட்டாக இருந்ததுங்க. உள்ளே வந்து இன்னும் சாக்லேட்ஸ் போட்டிருந்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு ஃபஜ்ஜி brownie நம்ம ரெடி பண்ணிட்டோம், ஹோம்மேட். இது வந்து ஹாஃப் கேஜி பார்த்திங்கன்னா 450 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நீங்கள் வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம வெயிட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். ஸோ 500 கிராம்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. ஆமாம், இது வந்து நம்ம அந்த பீசஸ் ஒரு 2-3 பீசஸ் தான் நமக்கு கிடச்சிது. ஸோ அரை கிலோ வந்து நம்ம அப்படியே வந்து ஆர்டர் கொடுத்தாச்சுங்க. மீன் சேல் பண்ணியாச்சு, நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப ஹோம்மேடாக, ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா டேஸ்டியாக ஃபஜ்ஜியாக வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து brownie வேணும், டேஸ்டியான brownie வேணும் அப்படின்னா நம்ம NIVAA COLLECTIONSல NC Bakes ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. 6381347067. ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சது. So tata, bye bye, see you.